இளம் வயதிலே கோடீஸ்வரராகலாம். இது சாத்தியமா? ஆம், இது சாத்தியமே. இந்த வீடியோவின் மூலம் வாங்க நாம் அதற்கு இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்போம். வாங்க.
இளம் வயதில் பணக்காரனாவது என்பது சாத்தியமே. அதற்கு சரியான திட்டமிடல் மற்றும் கடின உழைப்பு தேவை. பணக்காரனாவது என்பது ஒரு பயணம். அதற்கு பொறுமை மற்றும் தொடர்ச்சியான முயற்சி தேவை. இந்த வீடியோவில் இளம் வயதில் பணக்காரனாக அடைய உதவும் முக்கிய வழிமுறைகள் பற்றி பார்க்க உள்ளோம். பள்ளி மற்றும் கல்லூரி பருவத்திலேயே நிதி நிர்வாகம் மற்றும் முதலீடு பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். ஆசிரியர்கள், பெற்றோர்கள் அல்லது நிதி ஆலோசகர்களிடமிருந்து சரியான வழிகாட்டுதலை பெறுங்கள். இளம் வயதிலேயே சேமிப்பு பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
இளம் வயதிலேயே முதலீட்டை தொடங்குவது நீண்ட காலத்தில் பெரிய செல்வத்தை உருவாக்க உதவும். பங்குகள், பரஸ்பர நிதிகள் போன்ற முதலீட்டு வழிகள் உள்ளன. வருமானத்தை பெருக்குதல். ஒரு வேலையை மட்டும் நம்பாமல் பகுதி நேர வேலைகள், சுய தொழில் அல்லது முதலீடுகள் மூலம் வருமானத்தை அதிகரிக்கலாம். வருமானத்தில் ஒரு பகுதியை சேமிப்பதை வழக்கமாக்கிக் கொள்ளவும். செலவுகளை கண்காணித்து பட்ஜெட் போட்டு செலவழிப்பது அவசியம். உள்ளூர் வணிகங்களில் பணிபுரிதல், ஆன்லைன் மூலம் பணம் சம்பாதித்தல், கைவினை பொருட்கள் தயாரித்தல் போன்ற வழிகள் உள்ளன. புகைப்படம் எடுத்தல், எழுதுதல், இசை அல்லது நிரலாக்கம் போன்ற திறன்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். இளம் வயதில் சிஸ்டமேட்டிக் investment பிளான் மூலம் பணத்தை சேமித்து நீண்ட காலத்தில் பெரிய செல்வத்தை உருவாக்க ஒரு சிறந்த வழி. இது எப்படி செயல்படுகிறது என்பதை பார்ப்போம். எஸ்ஐபி என்பது மியூச்சுவல் ஃபண்டுகளில் தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை சீரான இடைவேளையில் முதலீடு செய்வதாகும். இது பங்குச் சந்தையின் ஏற்றத்தாழ்வுகளை சமாளித்து நீண்ட காலத்தில் நல்ல வருமானத்தை இது கொடுக்கும்.
இளம் வயதில் எஸ்ஐபியின் நன்மைகள். கூட்டு வட்டியின் சக்தி. இளம் வயதிலேயே முதலீட்டை தொடங்குவதன் மூலம் கூட்டு வட்டியின் சக்தியை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதாவது உங்கள் வருவாய்க்கும் வட்டி கிடைக்கும். சீரான முதலீடு. எஸ்ஐபி மூலம் சந்தையின் ஏற்றத்தாழ்வுகளை பற்றி கவலைப்படாமல் தொடர்ந்து முதலீடு செய்யலாம். பணக்காரராக நீங்கள் செய்ய வேண்டியவை: சரியான எஸ்ஐபியை தேர்ந்தெடுத்தல். உங்கள் நிதி இலக்குகள் மற்றும் ரிஸ்க் எடுக்கும் திறனுக்கு ஏற்ற திட்டத்தை தேர்ந்தெடுக்கவும். குறைந்த வயதிலேயே தொடங்குதல். எவ்வளவு சீக்கிரம் தொடங்குகிறீர்களோ அவ்வளவு நல்லது. தொடர்ந்து முதலீடு செய்தல். சந்தை நிலையை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து முதலீடு செய்யுங்கள். இது நீண்ட காலத்தில் பெரிய பலனை தரும். எனவே எஸ்ஐபி மூலம் திட்டமிட்டு சேமித்து வந்தால் இளம் வயதிலேயே நிதி சுதந்திரத்தை அடைந்து பணக்காரராகும் வாய்ப்பை அதிகரிக்கலாம். எஸ்ஐபியில் சேமிக்க வேண்டிய வழிமுறைகள் மிகவும் எளிமையானவை. உங்களுக்காக அவற்றை தொகுத்து தருகிறேன்.
நிதி இலக்குகளை நிர்ணயித்தல். முதலில் நீங்கள் எதற்காக சேமிக்கிறீர்கள் என்பதை தீர்மானிக்கவும். உதாரணமாக உயர்கல்வி, கார், வீடு அல்லது ஓய்வு கால நிதி. இலக்குகள் தெளிவாக இருந்தால் சேமிப்பு எளிதாகும். முதலீட்டு திட்டத்தை தேர்ந்தெடுத்தல். உங்கள் ரிஸ்க் எடுக்கும் திறன் மற்றும் கால அவகாசத்தின் அடிப்படையில் சரியான மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்தை தேர்ந்தெடுக்கவும்.
நிதி ஆலோசகரின் உதவியையும் நாடலாம். எஸ்ஐபி தொகையை நிர்ணயித்தல். உங்கள் வருமானம் மற்றும் செலவுகளை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு மாதமும் நீங்கள் முதலீடு செய்ய விரும்பும் தொகையை முடிவு செய்யுங்கள். சிறிய தொகையாக இருந்தாலும் தொடர்ந்து செய்வது முக்கியம். தொடர்ந்து முதலீடு செய்தல், இதுதான் மிக முக்கியம். சந்தையில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம், ஆனால் நீண்டகால நோக்கில் தொடர்ந்து முதலீடு செய்வது அவசியம். இந்த வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் எஸ்ஐபியில் சேமித்து வந்தால் உங்கள் நிதி இலக்குகளை அடைந்து வளமான எதிர்காலத்தை உருவாக்கலாம். சின்ன வயதிலேயே தொடங்குங்கள், பெரிய கனவுகளை காணுங்கள். பணக்காரனாவது என்பது ஒரு நீண்ட பயணம். எவ்வளவு சீக்கிரம் தொடங்குகிறீர்களோ அவ்வளவு விரைவாக உங்கள் இலக்குகளை அடையலாம். பெரிய கனவுகளை காணுங்கள், அவற்றை அடைய திட்டமிடுங்கள். கூட்டு வட்டியின் மந்திரம். பணக்காரனாவது என்பது கூட்டு வட்டிதான். இளம் வயதில் நீங்கள் சேமிக்கும் ஒவ்வொரு ரூபாயும் காலப்போக்கில் பல மடங்காக பெருகும். இந்த மந்திரத்தை உணர்ந்து இப்போதே தொடங்குங்கள்.
நிதி சுதந்திரமே அல்டிமேட் இலக்கு. பணக்காரனாவது என்பது வெறும் பணம் மட்டுமல்ல, அது நிதி சுதந்திரம். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் விரும்பியபடி வாழவும் உங்கள் கனவுகளை நிறைவேற்றவும் நிதி சுதந்திரம் அவசியம். அதை நோக்கிய பயணத்தை இப்போதே ஆரம்பியுங்கள். கூட்டு வட்டி, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் விளக்கம். கூட்டு வட்டி என்பது நீங்கள் உங்கள் அசல் முதலீட்டிற்கும் ஏற்கனவே கிடைத்த வருவாய்க்கும் வட்டி பெறுவதாகும். இதுதான் பணக்காரராகும் ரகசியம். காலம் செல்லச் செல்ல உங்கள் செல்வம் பல மடங்காக பெருகும். எஸ்ஐபி, சிஸ்டமேட்டிக் investment பிளான். இது கூட்டு வட்டி முறையில் முதலீடு செய்ய மிகவும் பிரபலமான வழி. முன்பு குறிப்பிட்டது போல ஒரு குறிப்பிட்ட தொகையை தொடர்ந்து சீரான இடைவெளியில் மாதம், காலாண்டு முதலீடு செய்வதாகும். சந்தையின் ஏற்றத்தாழ்வுகளை சமநிலைப்படுத்தி நீண்ட காலத்தில் சிறப்பான வருவாயை ஈட்ட உதவும். பணக்காரராக இளம் வயதில் தொடங்குவது இந்த காம்பவுண்டிங் விளைவை அதிகரிக்க உதவும். வருடாந்திர கூட்டுவட்டி, ஆனுவல் காம்பவுண்டிங், அரையாண்டு கூட்டுவட்டி, செமி ஆனுவல், மாதாந்திர கூட்டுவட்டி, மந்த்லி. கூட்டு வட்டி கணக்கிடப்படும் கால இடைவெளியை குறிக்கிறது. கால இடைவெளி எவ்வளவு குறைவாக இருக்கிறதோ அவ்வளவு வேகமாக உங்கள் செல்வம் பெருகும். இளம் வயதில் இந்த முறைகளை புரிந்து கொண்டு முதலீடு மற்றும் சேமிப்பை திட்டமிட்டால் எதிர்காலத்தில் நிதி ரீதியாக மிகவும் வலுவான நிலையை அடையலாம்.
கூட்டு வட்டி அடிப்படையிலான நிதி திட்டங்கள், மியூச்சுவல் ஃபண்டுகள், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். கூட்டு வட்டி முறையில் முதலீடு செய்ய இது மிகவும் பிரபலமான வழியாகும். எஸ்ஐபி, மேலே குறிப்பிட்டது போல சிஸ்டமேட்டிக் investment பிளான் மூலம் சிறிய தொகையை தொடர்ந்து முதலீடு செய்து நீண்ட காலத்தில் பெரிய வருவாயை ஈட்டலாம். பங்குச்சந்தை சார்ந்த திட்டங்கள், ஈக்விட்டி ஃபண்ட்ஸ், கடன் பத்திர திட்டங்கள், டெட் ஃபண்ட்ஸ் என பல வகைகள் உள்ளன.
பங்குச்சந்தை, ஸ்டாக் மார்க்கெட். நேரடியாக பங்குகளில் முதலீடு செய்வதும் கூட்டு வட்டிக்கு வழிவகுக்கும். பங்குகளின் விலை உயரும்போது மூலதன ஆதாயம், கேபிட்டல் அப்ரிசியேஷன் கிடைக்கிறது. மேலும் சில நிறுவனங்கள் வழங்கும் டிவிடெண்டுகளும் வருவாயை அதிகரிக்கும். நிரந்தர வைப்பு நிதி, ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ஸ், எஃப்டி மற்றும் தொடர் வைப்பு நிதி, ரெக்கரிங் டெபாசிட்ஸ், ஆர்டி. இவை பாதுகாப்பான முதலீட்டு வழிகள். நிரந்தர வைப்பு நிதியில் மொத்தமாக ஒரு தொகையை முதலீடு செய்யலாம். தொடர் வைப்பு நிதியில் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிக்கலாம். இவற்றிலும் கூட்டுவட்டி முறையில் வட்டி கணக்கிடப்படுகிறது. ஆனால் மியூச்சுவல் ஃபண்டுகள் அல்லது பங்குகளை விட வருவாய் குறைவாக இருக்கலாம். அரசு சேமிப்பு திட்டங்கள், பொது வருங்கால வைப்பு நிதி பிபிஎஃப், செல்வமகள் சேமிப்பு திட்டம், சுகன்யா சம்ரித்தி யோஜனா போன்ற அரசு திட்டங்களும் கூட்டுவட்டி அடிப்படையில் செயல்படுகின்றன. இவை பாதுகாப்பானதுடன் வரி சலுகைகளையும் வழங்குகின்றன. இளம் வயதினருக்கு எது சிறந்தது? இளம் வயதில் ரிஸ்க் எடுக்கக்கூடிய திறன் அதிகமாக இருப்பதால் பங்குச்சந்தை சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டு திட்டங்கள், எஸ்ஐபி மூலம் மற்றும் பங்குகளில் முதலீடு செய்வது அதிக வருவாயை ஈட்ட உதவும். அதே சமயம் பாதுகாப்பிற்காக எஃப்டி, ஆர்டி அல்லது பிபிஎஃப் போன்ற திட்டங்களிலும் ஒரு பகுதியை முதலீடு செய்யலாம். உங்கள் நிதி இலக்குகள் மற்றும் ரிஸ்க் விருப்பங்களுக்கு ஏற்ப சரியான திட்டத்தை தேர்ந்தெடுத்து இளம் வயதிலேயே சேமிப்பை தொடங்குவது எதிர்கால நிதி வெற்றிக்கு மிக அவசியம். நீண்டகால வட்டி, லாங் டேர்ம் இன்ட்ரெஸ்ட் முக்கியத்துவம். இளம் வயதில் சேமிப்பை தொடங்குவதன் முக்கிய பலனே இதுதான். குறுகிய காலத்தில் வட்டி குறைவாக இருந்தாலும் நீண்ட காலத்தில் பத்து பதினைந்து வருடங்கள் அல்லது அதற்கு மேல் கூட்டு வட்டியின் காரணமாக உங்கள் செல்வம் அசுர வேகத்தில் வளரும். இதுவே நீண்டகால வட்டியின் தனித்துவமான அம்சம். சரியான திட்டத்தை தேர்ந்தெடுத்து பொறுமையுடன் முதலீடு செய்தால் இளம் வயதிலேயே நிதி சுதந்திரத்தை அடைவது சாத்தியமே. கூட்டு வட்டியின் தொடர்ச்சி. நீங்கள் தொகையை திரும்ப பெற்றாலும் மீதமுள்ள முதலீடு தொடர்ந்து சந்தையில் இருக்கும். மேலும் அதற்கும் கூட்டு வட்டி கிடைத்துக் கொண்டிருக்கும். இது உங்கள் நிதி தேவைகளை சமாளிக்க உதவும். திட்டமிட்ட வருவாய். ஒரு நிலையான வருவாயை உறுதி செய்வதால் எஸ்டபிள்யூபி பலராலும் விரும்பப்படுகிறது. சுருக்கமாக, எஸ்ஐபி என்பது செல்வத்தை கட்டமைக்க, எஸ்டபிள்யூபி என்பது கட்டமைக்கப்பட்ட செல்வத்திலிருந்து வருவாய் பெறவும் பயன்படும் திட்டங்கள். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட், கூட்டு வட்டி. கூட்டு வட்டி என்பது உங்கள் அசல் முதலீடு மற்றும் ஏற்கனவே திரட்டப்பட்ட வட்டி ஆகிய இரண்டிற்கும் வட்டி கிடைக்கும் முறையாகும். வங்கிகள், பேங்க்ஸ். நிலையான வைப்பு நிதி, ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ஸ், எஃப்டி. இது மிகவும் பிரபலமான திட்டம். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு தொகையை முதலீடு செய்து முதிர்வு காலத்தில் கூட்டு வட்டியுடன் வருவாயை பெறலாம். ஆவர்த்தன வைப்பு நிதி, ரெக்கரிங் டெபாசிட், ஆர்டி. இது எஸ்ஐபி போன்றது. ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமித்து குறிப்பிட்ட கால முடிவில் கூட்டு வட்டியுடன் வருவாயை பெறலாம். ஃபிக்ஸ்ட் டெபாசிட். ஒரு குறிப்பிட்ட தொகை, உதாரணமாக ஒரு லட்சம், ஒரு குறிப்பிட்ட காலம் ஆறு மாதங்கள், ஒரு வருடம், ஐந்து வருடங்கள் வரை வங்கியில் முதலீடு செய்யப்படுகிறது. கூட்டு வட்டி முதிர்வு காலத்தில் அசல் தொகையுடன் திரட்டப்பட்ட கூட்டு வட்டியும் சேர்த்து வழங்கப்படும். ரெக்கரிங் டெபாசிட் ஒவ்வொரு மாதமும் ஒரு நிலையான தொகையை, உதாரணமாக ஐந்தாயிரம், சீரான முறையில் சேமித்து வரும் திட்டம். இது இளம் வயதினருக்கு சேமிப்பு பழக்கத்தை ஏற்படுத்தும். கூட்டு வட்டி சேமிப்பு காலம் ஒன்று முதல் பத்து வருடங்கள் வரை முடிந்தவுடன் மொத்த தொகைக்கு கூட்டு வட்டியுடன் கூடிய வருவாய் கிடைக்கும்.
போஸ்ட் ஆபீஸுகள்.
தேசிய சேமிப்புச் சான்றிதழ், நேஷனல் savings சர்டிபிகேட் என்எஸ்சி, மத்திய அரசின் ஆதரவு பெற்ற நீண்டகால சேமிப்பு திட்டம். இதில் முதலீடு செய்வதற்கு வருமான வரிச் சலுகைகள் உண்டு. கூட்டு வட்டி முறையில் வருவாய் உறுதி செய்யப்படுகிறது. கிசான் விகாஸ் பத்ரா கேவிபி, இதில் முதலீடு செய்யப்பட்ட தொகை நிர்ணயிக்கப்பட்ட காலப்பகுதியில் இரட்டிப்பாகும். இதுவும் ஒரு பிரபலமான கூட்டுவட்டி திட்டமாகும். பொது வருங்கால வைப்பு நிதி, பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் பிபிஎஃப், இது நீண்டகால முதலீடு மற்றும் ஓய்வுகால சேமிப்பிற்காக வடிவமைக்கப்பட்டது. இதில் முதலீடு, வட்டி மற்றும் முதிர்வுத் தொகை ஆகிய அனைத்திற்கும் வரி விலக்கு உண்டு. இந்த திட்டங்கள் அனைத்தும் உங்கள் நிதி இலக்குகளை அடையவும் இளம் வயதிலேயே கூட்டு வட்டியின் முழு பலனையும் பெறவும் உதவும். எஸ்ஐபி முதலீட்டுத் தொகை. குறைந்தபட்ச முதலீடு. எஸ்ஐபியில் முதலீடு செய்ய மிக குறைந்த தொகையிலிருந்தே தொடங்கலாம். பல மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனங்கள் குறைந்தபட்சம் ரூபாய் நூறு அல்லது ஐநூறு அல்லது ஆயிரத்திலிருந்து எஸ்ஐபியை தொடங்க அனுமதிக்கின்றன. உங்கள் உதாரணங்கள்: நீங்கள் குறிப்பிட்டது போல ரூபாய் ஆயிரம் அல்லது ஐந்தாயிரம் அல்லது பத்தாயிரத்திலிருந்து எஸ்ஐபியை தொடங்குவது மிகவும் சாத்தியமானது மற்றும் பொதுவானது. உதாரணம், நீங்கள் மாதம் ரூபாய் ஐந்தாயிரத்தை எஸ்ஐபி மூலம் முதலீடு செய்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். இதை பத்து வருடங்களுக்கு தொடர்கிறீர்கள். மொத்த முதலீடு: பத்து வருடங்களில் நீங்கள் முதலீடு செய்யும் மொத்த தொகை தோராயமாக ஆறு லட்சம் ரூபாய். கூட்டு வட்டியின் பலன் சந்தையின் வளர்ச்சிக்கு ஏற்ப பத்து வருடங்கள் கழித்து உங்கள் மொத்த தொகையானது ஆறு லட்சத்திற்கும் அதிகமாக கூட்டு வட்டியின் காரணமாக பெருகியிருக்கும். இதுவே கூட்டு வட்டியின் சக்தி. நீங்கள் எவ்வளவு விரைவாக தொடங்குகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக உங்கள் செல்வம் பெருகும். மாதம் ரூபாய் ஆயிரம் எஸ்ஐபி முதலீடு, காலம் ஐந்து வருடங்கள், மொத்த முதலீடு ரூபாய் அறுபதாயிரம். வருவாய் வட்டியுடன் ரூபாய் எழுபதாயிரத்திலிருந்து எண்பத்தைந்தாயிரம் வரை இருக்கலாம். காலம் பத்து வருடங்கள், மொத்த முதலீடு ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரம். வருவாய் வட்டியுடன் ரூபாய் ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்திலிருந்து இரண்டு லட்சத்தி இருபதாயிரம் வரை இருக்கலாம். மியூச்சுவல் ஃபண்ட் வருவாய்கள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. மேலே கொடுக்கப்பட்டுள்ளவை தோராயமான மதிப்புகள் மட்டுமே. சராசரி ஆண்டு வருவாய் விகிதம் சிஏஜிஆர் எட்டு சதவீதம் முதல் பன்னிரண்டு சதவீதம் வரை இருக்கும். கூட்டு வட்டியின் சக்தி, பவர் ஆஃப் காம்பவுண்டிங். எவ்வளவு நீங்கள் இளம் வயதிலேயே முதலீட்டை தொடங்குகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக கூட்டு வட்டியின் பலனை பெறலாம். நீண்ட காலத்தில் சிறிய முதலீடுகள் கூட பெரிய செல்வமாக மாறும். காலத்தின் அனுகூலம், டைம் அட்வான்டேஜ். இளம் வயதில் கிடைக்கும் கால அவகாசம் ரிஸ்க் எடுக்கும் திறனை அதிகரித்து அதிக வருவாய் ஈட்டக்கூடிய திட்டங்களில் முதலீடு செய்ய வாய்ப்பளிக்கும். எனவே மாதம் ரூபாய் ஆயிரம் முதலீடு என்பது ஒரு சிறந்த ஆரம்பம். ஆனால் பணக்காரனாவதற்கு காலப்போக்கில் முதலீட்டின் தொகையை அதிகரிப்பதுடன் நிதி அறிவை வளர்த்துக் கொள்வதும் முக்கியம்.
இளைய நண்பர்களே, கூட்டு வட்டியின் சக்தியையும் எஸ்ஐபி போன்ற முறையான முதலீட்டு திட்டங்களின் முக்கியத்துவத்தையும் இப்போது நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். சிறு துளி பெருவெள்ளம் என்பது போல் இளம் வயதிலேயே நீங்கள் தொடங்கும் சிறிய சேமிப்பு நீண்ட காலத்தில் ஒரு மாபெரும் செல்வமாக மாறும். முறையான திட்டமிடல், பொறுமை மற்றும் தொடர்ச்சியான முதலீடு உங்கள் வாழ்வில் வளமான பணக்காரராகும் கனவை நனவாக்கும். எனவே இப்போதே தொடங்குங்கள். உங்கள் எதிர்காலத்தை செக்யூர் செய்யுங்கள். இளமை காலத்தில் நீங்கள் எடுக்கும் சரியான நிதி நிலைமை முடிவுகள் உங்கள் எதிர்காலத்தில் உங்களை வளமான பணக்காரராக ஆக்குவது உறுதி.